குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். நானே கூட போட்டுட்டு திருப்பி கேட்டுட்ருக்கிறேன், ஓகேங்களா? அதனால் புரிஞ்சுக்கங்க. நானும் இதை போட்டுட்டு நாங்களும் இதை போட்டுட்டு திருப்பி கேட்டுருப்போம். அவ்வளோ அற்புதமான சில விஷயங்கள்லாம் கடவுள் சொல்லிடுவார், நமக்கே தெரியாது. அதனால் இந்த கவனமாக கேட்குறது நல்லது. இது ஏன்னா இது ஒரு மனுஷன் பேசுகிறது கிடையாது. நம்ம கடவுளை முழுசாக டிபெண்ட் பண்ணி கேட்டுட்ருக்குறோம், இப்போது சொல்லிகிட்ருக்குறோம். அதனால் சொல்லும்போது அவர் என்ன விதத்தில் எப்படி கொண்டு போவார்னு தெரிய மாட்டேங்குது. சில மெசேஜெல்லாம் நாங்களே இருந்து ரொம்ப நேரம் கேட்டுருக்கோம். அதனால் ரொம்ப கவனமாக கேட்டிங்கன்னா தான் இது புரியும். ஏனோ தானோன்னு கேட்டால் புரியாது. ரொம்ப கவனமாக கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் தரும். எல்லாரையும் வரவேற்கிறேன். சார் பாருங்கள், இன்றைக்கி ரொம்ப தெளிவாக கடவுள் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நீங்கள் நூறு சதவீதம் எவ்வளோ நல்லா கவனிங்க, நூறு சதவீதம் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும், நம்ப வேண்டும். நூறு சதவீதம் டிபெண்ட் பண்ணணும். டிபெண்டன்ஸ் எவ்வளோ வேணும்? நூறு சதவீதம், hundred percent. Ninety nine percent கடவுளை சார்ந்து கடவுளை டிபெண்ட் பண்ணிவிட்டு ஒரு பர்சன்ட் மனுஷனை டிபெண்ட் பண்ணால் கூட விழுந்து போயிடுவீங்க. நைன்டி நைன் பர்சன்ட் கடவுளை நம்பி ஒரு பர்சன்ட் உங்கள் என்விரான்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா விழுந்து போயிடுவீங்க. நைன்டி நைன் பர்சன்ட் கடவுளை நம்பி உங்களோட சுச்சுவேஷன் நினச்சி பார்த்தீங்கன்னா விழுந்துருவீங்க. அதனால் நல்லா தெரிஞ்சுங்க, நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் டிபெண்ட் பண்ணால் மட்டும்தான் பெரிய பெரிய அதிசயங்களை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீங்க. பெரிய பெரிய அதிசயங்களை, நம்ப முடியாத அசி அதிசயங்கள், பெரிய பெரிய அற்புதங்களை, அதிசயங்களை உங்கள் வீட்டு உங்கள் குடும்ப உங்கள் குடும்பத்தில், உங்கள் குடும்ப வாழ்க்கையில், இல்லை உங்கள் பர்சனல் அம்பிஷனில் அச்சீவ் பண்ணுறதுல எல்லாத்துலேயுமே பார்க்கணுன்னா நூறு சதவீதம். ஓகே, எல்லாம் செய்யணும், உலகத்தில் தேவையானதெல்லாம் செய்தே இருக்கோம். அதெல்லாம் செய்யாமல் அப்படியே சொர்க்கத்தில் போய் உட்கார முடியாது. அப்படியே போய் மலையில் போய் உட்காந்து தியானம் பண்ணவும் சொல்லலை. செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நூறு சதவீதம் கடவுளை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணணும். நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய நம்மளை டிபெண்ட் பண்ணிடுறோம். நிறைய நிறைய விஷயங்கள். நிறைய பேர் ஒரு விஷயம் இருக்குது, நிறைய பேருங்க சொல்கிறாங்க, ஆக்சுவலாக எங்களுக்கு பிள்ளைங்க வேணாம்னு நாங்கள் தீர்மானித்தோம், அது வேறு விஷயம், ரைட்டுங்களா? ஏன்னா கடவுளுக்காக பல விஷயங்கள் செய்ய வேண்டியன்னு முன்னாடி சொன்னதால் ரொம்ப ரொம்ப தீவிரமான விஷயம் தெரிஞ்சிச்சு. நாங்கள் கிராமம் கிராமமாக போனோம், பல இடங்களுக்கு போனோம், கமிட்மெண்ட்டை பண்ணவே முடியாது. அது மாதிரி நாங்கள் ரொம்ப ரொம்ப அலைஞ்சோம். அப்போது நிறைய பேர் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு என்னங்க பிள்ளைங்கள்லாம் எல்லாம் ஜாலியாக இருக்கிறார். நோங்க, you are wrong, you are totally wrong. எங்களுக்கு ஆயிரம் பசங்க எங்களை சுத்தம் இருந்தால் கூட, நான் சுத்தம் இருந்தால் கூட, சுத்தமும் எங்களை சுத்தம் ஆயிரம் பசங்க இருந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம், வழி நடத்திடுவோம். எப்படி தெரியுமா? நல்லா புரிஞ்சுங்க, நாங்கள் முப்பது பசங்களை வழி நடத்துனவங்க, அதனால் எங்களுக்கு தெரியும். அதனால் எங்களுக்கு அதெல்லாம் இல்லை, அதனால தான் அப்படி பேசிகிட்டு இருக்கிறார். கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆயிரம் பசங்க இருந்தாலும் எங்களால் நடத்த முடியும் எங்கள் கூட இருந்தால். என்ன காரணம் தெரியுமா? அந்த ஆயிரம் பசங்களையும் கடவுள்கிட்ட விட்டுருவோம். நீங்கள் விடுவீங்களா? அதுதான் உங்கள் பிரச்சனையே. ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, ஒரு ஒரு பிள்ளை இருந்தாலும் சரி, ரெண்டு பிள்ளை இருந்தாலும் சரி, நீங்கள் நூறு சதவீதம் அவங்களே தான் டிபெண்ட் பண்ணின்னு இருக்கீங்க. அவங்க அப்படியே பார்க்குறீங்க, அவங்கள என்ன பண்ணலாம், அவங்கள எது பண்ணலாம், எது பண்ணலாம், என்ன பண்ணலாம். நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். எங்களுக்கு சொல்கிறேனே, ஆயிரம் பசங்க இருந்தாலும் நாங்கள் விட்டுருவோம். ஏன்னா கடவுள்கிட்ட ஒரு ஒருத்தரையும் ஹெல்ப் ஒப்படைச்சிரும், அவ்வளோதான். அவர் அற்புதமாக கொண்டு போவார்னு நாங்கள் நம்புவோம். நீங்கள் நம்புவீங்களா? செய்ய மாட்டீங்க. நீங்கள் தான் தீர்மானம் பண்ணுவீங்க எல்லாம், நீங்கள் தான் எல்லாமே செய்வீங்க. இல்லை, நீங்கள் தான். பாருங்கள், நான் ஒன்று சொல்கிறேன், இந்த மனுஷங்களோட அட்வைஸு, இந்த என்ன சொல்கிறாங்க, நிறைய இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது, அதோட அட்வைஸு எல்லாம் கேட்டு தான் நிறைய பேர் நடக்கிறாங்க. பிள்ளைங்களோட ஃப்யூச்சரே இந்த இன்ஸ்டியூட்டோட அட்வைஸில் தான் நடக்கிறாங்க நிறைய பேர். நிறைய பேர் போயிட்டு யார் யாருக்கிட்டையோ அட்வைஸ் கேட்பாங்க. எல்லாம் உட்காந்து அட்வைஸ் கேட்டு தீர்மானிச்சு, அதை தீர்மானிச்சு, இதை தீர்மானிச்சு, அங்கேயும் பத்து வாட்டி உட்காந்து ஆலோசனை பண்ணி சிந்திச்சு செயல்பட்டு பப்பா ஒரு தீர்மானம் பண்ணுவாங்க பாருங்கள், ஃபுல் ஃப்ளாப் ஆகிடும். கஷ்டப்பட்டு தீர்மானம் பண்ணுவாங்க, ஆனால் எல்லாம் ஃப்ளாப் ஆகிடும். அப்புறம் திருப்பி தலையில் கை வச்சு உட்காந்துருவாங்க. நல்லா புரிஞ்சுங்க, கடவுளை டிபெண்ட் பண்ணலன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன தலைகீழ இருந்தாலும் சரி, சக்ஸஸாக வர போகிறதில்ல. உண்மை அது, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நீங்கள் வேணால் பாருங்கள், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லிட்டு நிறைய பேர் தலைகீழ நின்று பிடிச்சி, இல்லை எல்லாம் அடித்து பிடிச்சி கற்றுக் கொடுத்து அப்படி பண்ணி இப்படி பண்ணி இப்படி பிளான் பண்ணி அப்படி பிளான் பண்ணி அந்த இதில் போய் இந்த institute N I I T, N I E T, N I O T, F I C T என்னென்னமோ இருக்குது, என்னென்னமோ இன்ஸ்டியூட்டு, அதெல்லாம் போட்டுக்கிட்டு தலையை சுற்றிக்கிட்டு எதில் ஓடுறதுன்னு பார்த்து அதில் படிக்க வச்சு இதில் படிக்க வச்சு கடைசியில் எல்லாம் படித்து வந்துட்டு வேலைக்கு போகும்போது ஏன் இல்லையா கெட் அவுட்டுன்றான். என்னாச்சு? அவுட் அவுட். அப்போ திருப்பி அதுக்கு ஓடுறது, ஐயோ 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 ஐயோ. இப்போ எல்லாம் தொடங்கிடுவாங்க, இனிமேல் எல்லாம் வருவாங்க, ஏ இல்லை முடியாது, ஏ இல்லை முடியாது, ஏ படிங்க, ஏ படிங்க, அந்த இன்ஸ்டியூட் இந்த இன்ஸ்டியூட், ஆ அவன் இவன் தொடங்கிடுவான். நான் ஏஐல எக்ஸ்பர்ட்டாக, நான் இதை கற்றுக் கொடுக்குறேன், அதை கொடு, உடனே அதுக்கு பின்னாடி ஓடுவாங்க. ஓ ஏ வேணும், அந்த இன்ஸ்டியூட் இந்த இன்ஸ்டியூட், அங்கே போ இங்கே போ, எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது வேறு ஒன்று நிற்கும். தெரிஞ்சுங்க, இதுதான் நம்மளுடைய பிரச்சனையே. நம்ம கடவுளை டிபெண்ட் பண்ண மாட்டோம், மனுஷங்களை டிபெண்ட் பண்ணுவோம், இங்கே இருக்கிற எல்லா சுச்சுவேஷன் டிபெண்ட் பண்ணுவோம், எல்லாத்தையும் பார்த்துப்போம். அப்புறம் சொல்லுவோம், அதெல்லாம் பார்க்காம எப்படிங்க சார், அப்போ தானே சார் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நல்ல வாழ்க்கையாக அற்புதமாக நடத்துகிற கடவுள் இருக்காருன்றது தெரியாது உங்களுக்கெல்லாம். அதான் பிரச்சனையே. நல்லா சாமி கும்பிடுவோம், நல்லா கோயிலுக்கெல்லாம் போவோம், ஆனால் அவர் எல்லாம் செய்ய முடியுன்றது மட்டும் நம்ப மாட்டோம். அப்புறம் இங்கேயும் அங்கேயும் ஓடிடுவோம், அவங்ககிட்ட அட்வைஸ் இவங்ககிட்ட அட்வைஸ். அதான் நான் சொல்கிறேன், எங்களுக்கு ஆயிரம் பசங்க இருந்தாலும் எங்களை நடத்த முடியும். நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு பசங்க, ஒரு ரெண்டு பசங்க, ஒரு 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 சில பேர் ஒரே ஒரு பிள்ளைய வச்சுப்பாங்க, அதுலேயே டென்ஷன் ஆகி தலையை வெடிச்சுன்னு இருப்பாங்க. நாங்கள் சொல்கிறோம், ஆயிரம் பிள்ளைங்க எங்கள் கூட இருந்தால் கூட அழகாக நடத்த முடியும். ஒரே காரணம்தான், எல்லாரையும் கடவுள்கிட்ட கொடுத்துருவோம். அற்புதமாக அவர் நடத்தி கொண்டு போவார். நாங்கள் பார்த்துட்டே இருப்போம், ஜாலியாக அவங்க வளருவாங்க, நாங்களும் வளருவோம். கடவுளை பற்றி அழகாக சொல்லி கொடுத்துருவோம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் எல்லா டெக்னாலஜியும் கற்றுக் கொடுக்க விரும்புகிறீங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் கற்றுக் கொடுக்க விரும்புகிறீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஐயோ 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 ஐயோ, காலையில் அஞ்சு சாயங்காலம் வரைக்கும் கோர்ஸ் தான். டான்ஸு கோர்ஸு, அதுக்கப்புறம் பாட்டு கோர்ஸு, அதுக்கப்புறம் மியூசிக் கோர்ஸு, அதுக்கப்புறம் பியானோ கோர்ஸு, அதுக்கப்புறம் இந்த கோர்ஸு அந்த கோர்ஸு, அதுக்குள்ளே என்ஐஐடி, பிஐஐடி, சிஐஐடி, கோஐஐடி, எம்ஐஐடி, எல்லா ஐஐடி, என்ஐஐடி, எல்லா ஐஐடியும் இருக்கும். கடைசியில் அவன் தலையை சுற்றி அப்படியே குழப்பி விட்டுட்டு, ஆனால் ஒன்று சொல்லட்டுமா, பேசிக்காக ஒரு கோர்ஸில் விடுங்க, கடவுளை தெரிகிற கோர்ஸ், அதில் விட்டு பாருங்கள். என்ன மாதிரி எக்ஸ்பர்ட்டாக, என்ன மாதிரி கடவுள் என்ன ஒரு டேலண்ட்டை என்ன தீர்மானிச்சிருக்கிறாரோ அவனுக்கு அந்த டேலண்ட்டை அழகாக கொடுத்து, அவனுக்கோ அவளுக்கோ அந்த தீர்மானத்தை அந்த டேலண்ட்டை அழகாக கொடுத்து அழகாக மேலே கொண்டு வருவார். அந்த கோர்ஸில் மட்டும் நீங்கள் விட மாட்டீங்க. இங்கே கூட தனியாக வந்து கேட்க வருவாங்க கடவுளை பற்றி. ஏன் பிள்ளைங்களுக்கெல்லாம் வேணாமா, கற்றுக் கொடுக்கவே மாட்டாங்க. இந்த கோர்ஸில் விடுங்க, இந்த கோர்ஸில் விடுங்க, ஜிஓடி கோர்ஸில் விடுங்க, ஜிஓடி க்ளோஸ். என் என் பசங்கள்லாம் வந்து வில்லேஜஸில் நாங்கள் அந்த பிள்ளைங்களெல்லாம் முப்பது பிள்ளைங்களை அழகாக கைட் பண்ணி கொண்டு போது அவங்க புக்கிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஓடி சிஓடின்னு போட்டு வச்சுருப்பாங்க. எல்லா புக்லேயும் எல்லா புக்லேயும் மேலே சிஓடின்னு போட்டு வச்சுருப்பாங்க. அப்படி ஆக்குங்க, சிஓடி கோர்ஸில் கொண்டு போய் விடுங்க. என்ன தெரியுமா C O D course? Children of God, C O G, sorry C O G, children of God, C O G கோர்ஸில் விடுங்க.
அந்த கோர்ஸில் விட்டு பாருங்கள், இந்த பிள்ளைங்க எப்படி வரும் தெரியுமா? ஷைனாகி வெளியே வரும். இந்த உலகத்தையே ஜெயிச்சுட்டு இந்த உலகத்தையே தோக்கடிச்சுட்டு வெளியே வருவாங்க, பவர்ஃபுல்லாக வெளியே வருவாங்க. நம்ம தான் அதை பண்ணுறதே இல்லையே. நம்ம உலகத்தான் என்னென்ன பண்ணுறானோ அதெல்லாம் பண்ணணும். அவன் இந்த கோர்ஸில் போனால் அந்த கோர்ஸு, இந்த கோர்ஸு, இந்த கோர்ஸு, அந்த கோர்ஸு, எல்லாருக்கும் பத்தாயிரம் கோர்ஸை தலையை போட்டு பிச்சுக்கிட்டு. ம் இது எக்ஸாம்பிள் சொன்னேன், கடவுளை டிபெண்ட் பண்ணுறதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னேன். அதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அவரை கம்ப்ளீட்டாக டிபெண்ட் பண்ண கற்றுக்குங்க. அது ரொம்ப கஷ்டம். அதுதான் இந்த மைண்ட் ரினியூவல். அதனால் அது ரொம்ப அழகாக கற்றுக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நிறைய பேருக்கு இது கிண்டலாக இருக்கும். ஆனால் அதை கற்றுக்கிட்டிங்கன்னா அதில் தான் விக்ட்ரியே. என்ன மாதிரி விக்ட்ரி தெரியுமா? என்ன மாதிரி ஜெயம் தெரியுமா? அற்புதமான வாழ்க்கை கிடைக்கும். இதை தவிர பாக்கி எல்லாம் பண்ணுவோம் நம்ம. இதை விட்டுருவோம், இதை கோட்டை விட்டுட்டு அப்புறம் ஜெயிக்கிறது இல்லை. அதனால் தயவு செய்து ஒன்று புரிஞ்சுக்கங்க, அவரை டிபெண்ட் பண்ண கற்றுங்க. இதில் நிறைய இது பெரிய ஓஷன் இது. நான் இதெல்லாம் வந்து அஞ்சு நிமிஷத்துலாம் பத்து நிமிஷத்துலாம் உங்களுக்கு விளக்க முடியாது. அதனால தான் நேரடியாக வர சொல்கிறோம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காடுறோம், உட்காந்து பேசுகிறோம், நிறைய விஷயங்கள் அதில் வெளியே வரும், அதெல்லாம் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் எவ்ரி டே இந்த பத்து நிமிஷம் மெசேஜ் கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், நிறைய சேஞ்சஸ் வரும் உங்கள் மைண்டில். நிறைய தீர்மானங்கள் தீர் தீர்மானங்களை சேஞ்சஸ் வரும். டெசிஷன் மேக்கிங் அது கம்ப்ளீட்டாக மாறும். அப்போது உங்கள் வாழ்க்கையே மாறும். நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஃபெயிலியரே அதனால தான். டெசிஷன் மேக்கிங் நம்மளே எடுத்துட்டோம், அப்புறம் உலகத்தை பார்த்துட்டோம், நிறைய நிறைய ஆளுங்களை பார்த்து டெசிஷன் மேக்கிங் எடுத்தோம். இதனால தான் நம்ம தோற்று போயிட்டோம். கடவுளை பார்த்து டெசிஷன் எடுங்க, கடவுளை கையில் கொடுத்து டெசிஷன் எடுங்க, கடவுளை டிபெண்ட் பண்ணி டெசிஷன் எடுங்க. அப்போ தான் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.